சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரோமர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துடைய முதல் பகுதி பாருங்க. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஆபிரகாமுக்கு தேவன் என்ன செய்தார்? வாக்குத்தத்தம் பண்ணினார். வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாகிய ஈசாக்கை வாக்குத்தத்தம் பண்ணினார். இஸ்ரவேல் தேசத்தை வாக்குத்தத்தம் பண்ணினார். அதை இன்றைக்கும் தேவன் நிறைவேற்றி இன்று நம்முடைய கண்களுக்கு முன்பதாக இஸ்ரவேல் தேசம் என்ற ஒன்று இருந்து கொண்டே இருக்கிறது. அதனால் ஆண்டவர் இன்றைக்கு இந்த வருட கடைசியில உங்ககிட்ட சொல்ல விரும்புகிற ஒரு வார்த்தை, தேவன் உங்களுக்கும் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார் அல்லவா? அந்த வாக்குத்தத்தம் பண்ணதுக்கும் உங்க வாழ்க்கையில ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பது போல சம்பந்தமில்லாமல் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். அல்லது வாக்குத்தத்தம் பண்ணி நீங்க அதுக்காக காத்திருக்கிற இந்த காலகட்டத்துல டிலே ஆகிக்கிட்டே போய்க்கொண்டே இருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், வாக்குத்தத்தம் பண்ணவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்களுக்கு ஒரு வாக்கை அவர் பண்ணார்னா விருதாவாக உங்களுக்கு ஒரு வாக்கை அவர் பண்ணவே மாட்டார். அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்பதை நீங்க என்ன செய்யணும்? விசுவாசிக்கிறோம் அப்படிங்கிறதை விரும்புகிறார். அவர் வாக்குத்தத்தம் உங்களுக்கு பண்ணதே, உங்களுக்கு கொடுத்ததே அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தான். அதை நிறைவேற்ற அவர்தான் வல்லவராய் இருக்கிறார். உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. அன்றைக்கு டிலே ஆனப்ப ஆபிரகாமால ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆனால் ஆபிரகாம் ஒன்று செய்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையிலே பின்னாடி இருக்க பகுதியை பாருங்க. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆமேன். இன்றைக்கு இந்த வருட இறுதியில சோர்ந்து போய் ஒருவேளை காணப்படுகிறீங்களா? எப்ப நிறைவேறும் ஆண்டவரே? எத்தனை நாட்கள் என்னுடைய காத்திருப்பு, எத்தனை நாட்கள் உங்க வார்த்தைக்காக நான் காத்திருக்கிறேன், டிலே ஆயிக்கொண்டே போகிறதே, நீங்க சொல்லிட்டீங்க ஆனா நிறைவேறாமல் இருக்கிறதே அப்படின்னு சொல்லி நீங்க இருப்பீங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபிரகாமுக்கும் இதே சூழ்நிலை தான் ஆபிரகாம் கடந்து போனார். ஆனா ஆபிரகாம் அதை எப்படி கடந்து போனார் என்பதான் இங்க எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க. அவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்ற வல்லவர் என்று முழு நிச்சயமாய் நம்பினாராம். இன்றைக்கு கர்த்தர் அதை உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறார். முழு நிச்சயமாக நீங்க அவரை நம்பணும். அடுத்ததாக தேவனை மகிமைப்படுத்த ஆரம்பியுங்கள். உங்களுக்கு பெரிய வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார் தானே, அந்த வாக்குத்தத்தத்தை தேவன் நிறைவேற்றுவார் என்று சொல்லி, அதுக்கு அவர் வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி, நீங்க தேவனுடைய நாமத்தை அப்படி சொல்லி நீங்க மகிமைப்படுத்தும் போது உங்களுடைய விசுவாசம் உங்களுக்குள்ளாக பெருக ஆரம்பிக்கும். முதல்ல உங்களுடைய விசுவாசத்தை தேவன் வர்த்திக்க செய்து அந்த விசுவாசத்தை கொண்டு மலைகளை பெயர்ப்பார், தடைகளை தகர்ப்பார். தகர்ந்து விழப்பண்ணி உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின அந்த காரியங்களை, அந்த ஆசீர்வாதங்களை, அந்த சுதந்திரங்களை நீங்கள் சுதந்திரித்து கொள்ளும்படியான வாசல்களை தேவன் உங்களுக்கு நேராக சரியான நேரத்துல திறந்து கொடுத்து அதை சுதந்திரிக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆமேன். பாருங்களேன், கடைசியா பாருங்க, இருபத்தி நாலாவது வசனத்துல பாருங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவரை விசுவாசிக்கிற நமக்கும் அப்படியே எண்ணப்படும். ஆமேன். அப்ப நீங்க இந்த காரியத்தை விசுவாசிக்கும் பொழுது தேவன் அதை உங்களுக்கு செய்து கொடுப்பார். மரித்தவர்களை, மரித்து போன காரியங்களை, மரித்து போன நபர்களை கூட தேவன் உயிர்ப்பிப்பார். ஆவிக்குரிய மரணம் அடைந்து காணப்படுகிறார்களா? இவர்களெல்லாம் திருந்தவே மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கு தேவன் தொடுவார், தொட்டு உயிர்ப்பிப்பார். பெரிய காரியங்களை உங்களுக்காக என்ன செய்ய போகிறார்? தேவன் செய்ய போகிறார். இன்றைக்கு தேவன் உங்களிடத்துல விரும்புகிற ஒரு காரியம், அவர் வாக்குத்தத்தம் பண்ணினவர் வல்லமையுள்ளவர் என்பதை நீங்கள் முழு நிச்சயமாய் நம்பி தேவனை இந்த ஆண்டு இறுதியில நல்ல ஸ்தோத்திரம் பண்ணி நன்றி செலுத்தி மகிமைப்படுத்தி அடுத்த ஆண்டுக்குள்ள கடந்து செல்லுங்கள். அடுத்த ஆண்டுல தேவன் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின எல்லாவற்றையும் நிறைவேற்றி அவருடைய நாமத்தை உங்க வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே நீர் வாக்குத்தத்தம் பண்ணின வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு உம்மை பற்றி கொண்டு உமக்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் நீர் வாக்குத்தத்தம் பண்ணின எல்லா காரியங்களையும் ஒரு வார்த்தையை உண ஒரு வார்த்தை கூட தவறி போகாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுல தேவன் அனைத்தையும் நிறைவேற்றி உம்முடைய நாமத்துக்கு மகிமையை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வர போகிற உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அப்படியே நீர் கிரியை செய்து முடித்த தயவுக்காக நன்றி. இயேசுவின் வல்ல நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.